குருவின் அதிசார பயிற்சி பலன்கள்ல மேசராசிக்கு எந்த விதமான பலன்களை தருகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். குரு வருகிற ஐப்பசி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து கார்த்திகை பத்தொன்பதாம் தேதி வரை, டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த பயிற்சியின் மூலம் மேசராசிக்கு எந்த விதமான பலன்களை தருகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். மேசராசிக்கு குரு பாக்கியாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் வந்து மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு, அதாவது மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கு சென்று அங்கு உச்சம் பெறுவது மேசராசிக்கு மிக அற்புதமான பலன்களை தரவிருக்கிறார். பொதுவா நான்காம் இடம் என்பது தாய் ஸ்தானம். அதனால் தாயினுடைய ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பையும், நீங்கள் முன் செய்த புண்ணியங்கள் மூலமாக வீடு, வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த விஷயங்களில் முதலீடு செய்யும் அமைப்பையும், இவை சார்ந்த விஷயங்களில் ஆதாயத்தையும் தரவிருக்கிறார். கோயில், ஆன்மீகம், தான தர்மம் சார்ந்த விஷயங்களில் இந்த விஷயங்களை நீங்க தலைமை பொறுப்பேற்று நடத்தும் அமைப்பையும் தருகிறார். குருநாளே நீதி, நேர்மை, தான தர்மம் என்பதாகும். இவற்றின் மூலமான ஆதாயத்தை உங்களுக்கு கொடுப்பார். நேர்மையா சம்பாதிக்கிறது, நீதி தவறாம இருக்கிறது. அதே போல குரு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்க ராசிக்கு எட்டாம் இடமாகிய விருச்சகத்தை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதனால் எதிர்பாராத உங்களுடைய பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயங்கள் மூலம் எதிர்பாராத தன பிராப்தி ஏற்படக்கூடிய அமைப்பை கொடுக்கும். காதல் சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய ஆள் மனசு தெளிவா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல குழந்தைகள் மூலம் குழந்தைகளுடைய கல்வி, திடீர்னு லாட்டரி அடிக்கிறது, அதாவது எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் குருவினுடைய பார்வையினால், அது உச்ச பார்வையா இருக்கு இல்லைங்களா, அதனால வந்து எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல உங்களுடைய ஆரோக்கியம் எதிர்பாராத விபத்து, கண்டம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்பையும் குரு பார்வை கொடுக்கும். இவ்வளவு நாள் ரொம்ப நோயிலிருந்து நான் சிரமப்பட்டிருக்கிறேன் அப்படின்னா அந்த நோயிலிருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய அமைப்பை இந்த குரு கொடுக்கிறார். அதே போல குரு கடகராசியில் இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமாகிய மகரத்தை பார்ப்பதினால் உங்களுடைய ஜீவனஸ்தானம் மேம்படும். ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படின்னால உங்களுடைய சுய தொழில் சார்ந்த விஷயம், அதே போல உங்களுடைய தொழில், பொதுவான தொழில் சார்ந்த விஷயங்கள், சுய தொழில் சார்ந்த விஷயங்கள் மற்றும் கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், இவற்றின் மூலமான ஆதாயம், இவற்றின் மூலமான நல்ல பலன்களை கிடைக்க வழிவகுக்கிறார். நண்பர்கள் மூலமான ஆதாயத்தை கிடைக்க வழி செய்கிறார். அதே போல கடகராசியில் இருந்து கொண்டு தன்னுடைய அதீத ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்ப்பதனால் உங்கள் ராசிக்கு அயன சயன போகஸ்தானம் சொல்லுவோம். அந்த ராசியாகிய மீனத்தை பார்ப்பதினால், தன் வீட்டையே பார்ப்பதினால் உங்களுக்கு நீங்கள் வெளிநாடுகளில் முதலீடு செய்யும் அமைப்பை தருகிறார். அதே போல இன்னொரு தொழில், இப்ப செய்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பையும், இவ்வளவு நாள் ரொம்ப பிரச்சனைனால எனக்கு தூக்கமே இல்லை சார், இப்ப நான் குரு பார்வையினால உங்களுக்கு வந்து நிம்மதியான தூக்கம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும், அதே போல அனைத்து விதமான தன விஷயங்களில், பொருளாதார விஷயங்களில், சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் முதலீடு செய்யும் அமைப்பை, அதாவது விரயங்களை சுப விரயங்களாக மாற்றி தருபவராகவும் இதனுடைய குருவினுடைய அதிசார பயிற்சி உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. இந்த பயிற்சி பலன்கள் முழுவதும் ஒரு பொது பலன்களே. மேசராசிக்கார நண்பர்களுக்கு இவை ஒரு பொது பலன்களை, துல்லியமான பலன்களை தெரிந்து கொள்ள இந்த குரு பயிற்சி மூலம் உங்களுக்கு என்ன திசா புத்தி உங்க ஜாதகத்தில் நடக்கிறது அதை பொறுத்து உங்கள் சுய ஜாதகத்தை நல்ல ஜோசியரிடம் கலந்து ஆலோசிக் கொள்வது ஆலோசித்துக் கொள்வது நல்ல மாற்றங்களை தரும் நண்பர்களே. நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நான் உங்கள் ஜோதிட பண்டிட் சிரகிரி சிவ அருள்வேல்.